அனைவருக்கும் வணக்கம். உங்களோட 2 நிமிஷம் பேசிட்டு போலான்னு வந்தேன். முட்டையையும் முருங்கைக்காவையும் விலை குறைச்சி போதாது. சமமான கல்வி, தூய்மையான இலவச மருத்துவம், அடிப்படை வசதிகள், நேர்மையான தலைமைத்துவம் அமையணும்னா அதுக்கு ஒரே ஒரு தீர்வு அனுர குமார திசாநாயக்க அவர்கள். இலங்கையில செய்தியெல்லாம் பார்க்கிறேன்னா அதிரடி நடவடிக்கை, ஊழல் அம்பலம், கொள்ளை கொள்கையே இல்லாத கொள்ளைக்கார கும்பல், ரத்தத்தை ஸ்ட்ரோ போட்டு உறிஞ்சி இல்ல, வாளிய முண்டு அள்ளி இருக்காங்க. அவ்வளோ கொள்ளை. இதெல்லாம் பார்க்குற நேரம் நான் இந்தியன் படம் பார்த்திருக்கேன், அந்நியன் படம் பார்த்திருக்கேன், முதல்வன் படம் கூட பார்த்திருக்கேன். இந்த 3 படத்தையும் புழிஞ்சி ஒரு படம் எடுத்தா அந்த படத்துக்கு பேர் வைக்கலாம் மிஸ்டர் அனுரகுமாரன். அதனால இதுக்கு மேல இந்த திருடர்களுக்கு இந்த நாட்டில் இடம் இல்லை. අබ සරණයි. අපේ අනුර කුමාරට බුදු සරණයි. அதனால எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இவரின் கரத்தை பலப்படுத்துவோம். அது மட்டும் இல்லாம இப்ப கள்ள பயல்கள்லாம் யோசிப்பானுங்க, இவரை இப்படி ஆக்கள் புகழ்றாங்களே, வாழ்த்துறாங்களே, இவரை எப்படி போட்டு தள்ளணும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால அவருக்கு பகவான் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து இந்த நாட்டை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு பகவான் கிட்ட வேண்டுறேன். நன்றி, வணக்கம்.